Hi guys, welcome to everyone. இன்னைக்கு நம்ம கிளாஸில் வந்து KAYNES TECHNOLOGY ஸ்டாக்கை நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து ஸ்டாக் வந்து விழுந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக் எதனால் விழுந்துச்சு, தென் அந்த ஸ்டாக்கில் பிரச்சனை ஏதாவது இருக்கா, இல்லை ஸ்டாக் வந்து நல்லா இருக்கு இன்வெஸ்ட் பண்ணுற சுச்சுவேஷனில் இருக்கான்னு நம்ம சொல்லிட்டு அனலைஸ் அனலைஸ் பண்ணலாம். கரண்ட் ப்ரைஸ் வந்து ஃபோர் தௌசண்ட் இருக்குது. ஸ்டாக்கோட ஹை ஆர் லோ வந்து செவன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் லோ போயிருக்கு. தென் ஸ்டாக்கோட பிஇ வந்து செவன்ட்டி பாயிண்ட் செவன். சார்ட்டில் நமக்கு ஃபைவ் இயர்ஸ் சார்ட் வச்சுன்னா ஸ்டாக்கோட ஹையஸ்ட் வேல்யூ என்ன போயிருக்குன்னு பார்க்கலாம். Seven thousand five hundred January two thousand twenty ஃபைவ்ல போயிருக்கு. தென் கம்பெனி அப்புறம் ஒரு லோ எடுத்து இங்கிருந்து மறுபடியும் ஒரு ஹை பிடிச்சிருக்கு. ஸோ கம்பெனி இங்கே செப்டம்பரில் ஒரு ஹை ரீச் பண்ணியிருக்கு. செவன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து இப்போ ஃபோர் தௌசண்ட்க்கு சம்திங் வந்திருக்கு. இப்போ கம்பெனியோட பிஇ நம்ம பார்க்குறோம். கம்பெனியோட பிஇ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், அதே ஜனவரி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல கம்பெனியோட பிஇ வந்து டூ ஹண்ட்ரட் த்ரீ வந்திருக்கு. ஸோ கம்பெனியோட பிஇ வந்து லெவல் வந்து ஹையாக இருக்குது. ஸோ அதனால் ஸ்டாக் வந்து விழுந்து நைன்டி நைன் பிஇக்கு வந்திருக்கு. நம்ம நைன்டி நைன் பிஇயே வந்து நம்மளுக்கு அதிகம் தான். ஸோ மீண்டும் வந்து இது ஒன் ஃபிஃப்டி பிஇக்கு போயிட்டு செப்டம்பரில் இப்போ வந்து ரீசெண்டாக வந்து செவன்ட்டி பிஇக்கு வந்திருக்கு. R O E eleven or sales growth வந்து த்ரீ இயர்ஸ்க்கு fifty six percent sales growth நல்லா இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆர்ஓஇ நம்ம நம்ம எப்பயுமே பேசியிருந்தது என்னென்னா ஆர்ஓஇ கம்பெனிக்கு நல்லா இருக்கணும். சேல்ஸ் க்ரோத் எந்த அளவுக்கு இருக்கோ நியர்பை ஆர்ஓஇயும் இருக்கணும். ஏன்னா சேல்ஸ் க்ரோத் ஒரு கம்பெனி வந்து சேல்ஸ் பண்ணுறாங்கன்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் சேல்ஸ் க்ரோத் இருக்கிற கம்பெனிக்கு நெக்ஸ்ட் இயரும் ஃபிஃப்டி பர்சன்ட் க்ரோத் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் க்ரோத் பண்ணுறதுக்கான தேவையான ஃபண்டிங் தேவை. ஸோ அந்த ஃபண்டிங் எங்கேருந்து வரும்னா அது லாஸ்ட் இயர் ஆர்ஓஇலேருந்து அவங்களுக்கு வரும். ஸோ லாஸ்ட் இயர் ஆர்ஓஇ வந்து லெவன் பர்சன்ட் இல்லை டுவெல் பர்சன்ட்ல ஒரு ஆர்ஓஇ பண்ணுற கம்பெனி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் சேல்ஸ் க்ரோத் பண்ணணும் நெக்ஸ்ட் இயர்னா அவங்க ஃபண்டிங் பண்ண முடியாது. So one is to five ரேஞ்சில் வந்து இவங்களோட ஃபண்டிங் வந்து கம்மி கம்மியாகிடும். ஃபைவ் பை ஒன்ல மீதி இருக்கிற ஃபோரை வந்து அவங்க கடனாக தான் வாங்கணும், இல்லை ஈக்விட்டி இஷ்யூ பண்ணணும். ஸோ இங்கே பாருங்கள், கம்பெனியோட சேல்ஸ் க்ரோத்தை நம்ம பார்த்துட்டோம். ஸோ என்ன இஷ்யூன்னு இங்கே பார்க்க பார்க்கும்போதே தெரியுது. Then same பிரச்சனை, current year sales growth forty five percent பண்ணியிருக்கு, ஆர்ஓஇ வந்து டென் பர்சன்ட்ல இருக்குது. ஸோ இவங்களுக்கு இங்கேயும் ஃபண்டிங் பிரச்சனை தான். பட் மற்றதெல்லாம் கம்பெனிக்கு நல்லாவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம கீழே வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், sales growth quarterly sales growth நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், fifty eight, thirty four, fifty four, thirty எல்லாமே வந்து உங்களுக்கு தேர்ட்டி அபோவில் தான் இருக்குது. பட் கம்பெனியோட operating profit operating profit margin வந்து உங்களுக்கு ஃபோர்டீன், ஃபிஃப்டீன், தேர்ட்டீன், ஃபோர்டீன், ஃபோர்டீனில் இருந்த ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து இப்போ செவன்டீன் செவன்டீனுக்கு வந்துருக்கு. ஸோ மார்ஜினும் வந்து நல்லா யூஜாகவே உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்கு. Two percent three percent margin வந்து உங்களுக்கு அதிகமாகிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேல்ஸ் க்ரோத் வந்து லாஸ்ட் இயர் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் sixty percent sixty percent sixty eight percent something உங்களுக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து அபோவ் ஃபிஃப்டி பர்சன்டில் கம்பெனி வந்து க்ரோத் பண்ணியிருக்காங்க. So super. But இங்கே பாருங்கள், அதே டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூலேருந்து தேர்ட்டின் பர்சன்ட் ஆப்ரேட்டிங் மார்ஜின் பண்ணது ஃபிஃப்டீன் ஃபோர்டீன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் வந்திருக்கு. இவங்களோட மார்ஜினும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இவங்களோட ஆர்ஓஇ மட்டும் இன்க்ரீஸ் ஆகலை. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இந்த காலம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு. ஸோ இங்கே பாருங்கள், five years sales growth forty nine, three years sales growth four fifty seven, till time வந்து ஃபார்ட்டி ஃபைவ். ப்ரா ப்ராஃபிட் மார்ஜினும் வந்து உங்களுக்கு பெட்டராகவே க்ரோத் ஆயிருக்கு, ninety five, ninety, fifty nine. Stock ப்ரைஸும் வந்து இங்கே லாஸ்ட் த்ரீ இயர்ஸாக வந்து செவன்ட்டி ஃபோர் பர்சன்ட் வந்து சிஏஜிஆரில் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பட் இந்த இயர் கரண்ட் இயர் மட்டும் வந்து மைனஸ் ஃபார்ட்டி செவன் பர்சன்ட் நம்ம சொல் பேசியிருந்த மாதிரி மைனஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து டவுன் ஆயிருக்கு. ஸோ ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி பாருங்கள், டுவெல் லெவன் லெவன். இங்கே பாருங்கள் சேல்ஸ் க்ரோத் இப்போது eleven percent return on equity வச்சுட்டு அவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் க்ரோத் பண்ணுறாங்கன்னா கம்பெனியில் வந்து நிறைய ஃபண்டிங் ப்ராப்ளம் இருக்குது. அப்படி ஃபண்டிங் ப்ராப்ளம் இருக்குன்னா ரெண்டு விஷயம் நடக்கும். நம்ம பேசியிருந்தோம் ரெண்டு விஷயத்தில் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து கம்பெனி வந்து கடன் வாங்குவாங்க, டெப்ட் அதிகமாக இருக்கும். Then second விஷயம் வந்து ஈக்விட்டி இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம இது ரெண்டுத்தையும் செக் பண்ணுவோம். பேலன்ஸ் ஷீட்டு வரோம். பேலன்ஸ் ஷீட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் வந்து நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு. இங்கே பாருங்கள், டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து நைன் ஹண்ட்ரட் ரிசர்வ்ல இருந்த கம்பெனி வந்து இப்போ four thousand six hundred something வந்து இவங்க ரிசர்வ் பண்ணி வச்சுருக்காங்க மணி. பட் அதே போரிங் லெவலில் பாருங்கள், இப்போ இதுவும் வந்து one is to five one is to five ரேஞ்சில் வந்து இவங்களோட ரிசர்வும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தென் போரிங் வந்து ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்லேருந்து எயிட் எயிட்டி ஃபைவ் வரைக்கும் இவங்களோட போரிங் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது வந்து ஒன் is to six இல்லை செவன் ரேஞ்சுக்கு போயிடுச்சு. உங்களுக்கு இதை கால்குலேட் பண்ணி பார்த்தா தெரியும், நூற்றி ஐம்பது கோடியிலிருந்து நைன் ஹண்ட்ரட் க்ரோஸ் வரைக்கும் இவங்களோட டெப்ட் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ கம்பெனி டெப்ட் எடுக்கிறாங்க. தென் கம்பெனியோட கேபெக்ஸ் பாருங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல டுவெண்ட்டி நைனுக்கு பண்ணியிருந்தவங்க கம்பெனியோட கேபெக்ஸ் மட்டும் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் கேபெக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ கேபெக்ஸ் பண்ணது வந்து அவங்க ரன் ஆகும்போது அந்த ஆப்ரேட்டிங் மார்ஜின் வந்து உங்களுக்கு நல்லா பெட்டராக மாறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைக்கும். பட் கம்பெனி பாருங்க, இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே த்ரீ குரோ க்ரோர்ல இருந்து இவங்க வந்து four hundred and twenty five க்ரோருக்கு வந்து இவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. எங்கன்னு நம்மளுக்கு தெரியல. ஓகே, அதே மாதிரி கம்பெனியோட ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன் நான் சொல்லியிருந்தேன், நூறு கோடிக்கு மேலே ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன் பண்ணுற கம்பெனிக்கு திவாலாவை சான்ஸ் இல்லை. ஸோ கம்பெனி வந்து நூறு கோடியிலிருந்து இப்போ நானூற்றி முப்பது கோடி வரைக்கும் ப்ராஃபிட் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது குட் ஒரு குட் சைனுங்க. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் வந்து hundred and two, working capital நல்லா இருக்கு. இங்கே பாருங்க, நம்ம டெப்ட் இங்கே இன்க்ரீஸ் ஆகிறத நம்ம பார்த்துருக்கோம். Number of share holder forty five தௌசண்ட்லேருந்து இங்கே டூ லேக்ஸ் நைன்டீன் தௌசண்ட் வந்திருக்கு. ஸோ கம்பெனியோட ஆர்ஓஇ உங்களுக்கு டவுனாக இருந்து கம்பெனியோட க்ரோத் அதிகமாக இருந்துச்சுன்னா இது மாதிரி பிரச்சனைலாம் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். ஸோ கம்பெனியோட டெப்ட் இன்க்ரீஸ் ஆகும், கூடவே வந்து share holding number of share holders வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அது கிளியராக நடந்திருக்கு. ஸோ இது மாதிரி கம்பெனியில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணோன்னா கம்பெனியில் உள்ள டெப்ட் மற்றும் ஈக்விட்டி இஷ்யூ வந்து அதிகரிச்சுட்டே போகும். அதுமாதிரி கம்பெனிஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது என்றைக்கு இருந்தாலும் விய சான்சஸ் இருக்குது. லோ இன்ட்ரெஸ்ட் ரேஞ்சாலே இவங்க கொஞ்சம் தாக்கு பிடிச்சி நிற்கலாம். பேங்க்ஸோட இன்ட்ரெஸ்ட் வந்து ஹை ஆகும் போது இவங்க வாங்கின லோனுக்கு வந்து இவங்க பே பண்ண முடியாது. ஏன்னா இவங்களோட ஆர்ஓஇ வந்து டவுன். நீங்கள் வந்து யூடியூப் சேனல்ஸ் நிறைய பா பார்ப்பீங்க, அவங்க வந்து இன்டெரக்டாக வந்து டிப்ஸ் கொடுப்பாங்க. நீங்கள் அனலைஸ் பண்ண தெரிஞ்சாதான் நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து ஒரு ஷேர்ஸை வாங்கவோ இல்லை விற்கவோ நீங்கள் முற்படணும். உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து உங்களுக்கு எந்த விஷயம், உங்களுக்கு கம்பெனியில் என்ன நடக்குது, தென் அவங்களோட ப்ராஃபிட் எந்த அளவுக்கு இருக்குது, அவங்களோட க்ரோத் எந்த அளவுக்கு இருக்குது, அந்த ப்ராஃபிட் வந்து க்ரோத் நெக்ஸ்ட் இயர் க்ரோத்துக்கு அவங்க சரியாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இல்லையா, இல்லை கம்மியாகுமா, ஃபினான்ஷியல் கேப் வந்து வருமா, இல்லை அது எங்கிருந்து அந்த ஃபினான்ஷியல் கேப் வந்து அந்த ஃபண்டிங்கை வந்து அவங்க நிரப்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நல்லா கிளியராக தெரியணும். தென் பேலன்ஸ் ஷீட்டை ஓரளவுக்கு படிக்க தெரியணும். ஸோ கைஸ், இது மாதிரி நீங்கள் இண்டிவிஜுவலாக கற்றுக்கும் போது தான் வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு ஸ்டாக்கில் நீங்கள் ஒன்றோ இல்லை ரெண்டோ ஒரு பத்து ஸ்டாக்குக்குள்ளே வாங்க முடியும். அது மாதிரி நீங்கள் வாங்கினா தான் ஒரு இன்வெஸ்டர் ஆகணும்னு நீங்கள் கனவுல இருந்தீங்கன்னா இது மாதிரி தான் பண்ண முடியும். இன்க்ளூடிங் மீ, நான் சொல்கிறத ஒரு ஸ்டாக்கை வாங்க நான் ரெக்கமெண்ட் பண்ணதை நீங்கள் கண்மூடித்தனமாக போயிட்டு ஒரு ஸ்டாக்கை வந்து வாங்கவோ விற்கவோ கூடாது. அது உங்களுக்கு தெரியணும். அது தெரிஞ்சுக்கணும்னா நம்மள மாதிரி சேனல்ஸை ஃபண்டமெண்டலாக பியூராக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற சேனல்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு இதை பற்றி நல்லா கிளியராக புரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு தெரிஞ்ச கம்பெனிஸை நீங்கள் வந்து என்கிட்ட தயங்காமல் வந்து கேட்கலான்னா நான் உங்களுக்கு வந்து அனலைஸ் பண்ணி கொடுப்பேன். Okay, thank you guys. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங். பை.